Hi viewers, வரும் ஏப்ரல் மே மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான பணிகளில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. தேர்தல் பிரச்சாரம், கூட்டணி பேச்சுவார்த்தை என அனைத்து கட்சிகளும் பிஸியாக உள்ளன. இந்நேரத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு தனது மனைவி பிரேமலதா, இளைய மகன் சண்முக பாண்டியன் ஆகியோருடன் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஆனால் தேர்தல் நேரம் நெருங்கி வருவதால் கூட்டணி பரபரப்புகள் அரங்கேற தொடங்கியுள்ளன. தேமுதிக சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு விஜயகாந்த் மைத்துனர் சுதீஷ் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. குழுவில் உள்ளவர்களை தவிர்த்து சுதீஷ் மட்டும் இரவு நேரங்களில் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். அதிமுகவுடன் நடந்த பேச்சில் தேமுதிக சார்பில் ஐந்து தொகுதிகளும் தேர்தல் நிதியும் கேட்கப்பட்டுள்ளது. மேலும் உள்ளாட்சி தேர்தலில் முப்பது சதவீத இடங்களும் கேட்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனால் அதிமுக தரப்பில் இரண்டு சீட்டுகள் ஒதுக்குவதாகவும் உள்ளாட்சி தேர்தல் நேரத்தில் அது குறித்து முடிவெடுக்கலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் கூட்டணி முடிவதில் இழுபறி நீடித்து வருகிறது. அதேபோல அமமுகவுடன் நடத்தி வரும் பேச்சுவார்த்தையிலும் இழுபறி நீடிக்கிறது. கூட்டணிக்கு விஜயகாந்த் தலைமை ஏற்க வேண்டும், விஜயகாந்த் சொல்லும் பெயரை கூட்டணிக்கு வைக்க வேண்டும், தேர்தல் செலவிற்கு கணிசமான நிதி வழங்க வேண்டும் என அடுக்கடுக்கான கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளன. இதனால் கூட்டணியும் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. பாஜக தலைமையில் மீண்டும் மூன்றாவது அணி உருவாக்கும் பட்சத்தில் அதில் இடம்பெறவும் தேமுதிக பேச்சு நடக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது வழங்கிய பதினாலு தொகுதிகளை வழங்க வேண்டும், பாஜக வேட்பாளருக்கு செலவிடும் தொகையை தேமுதிகவிற்கு செலவிட வேண்டும் என நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணியை உறுதி செய்வதால் பாஜக தலைமை தேமுதிகவின் கோரிக்கையை ஏற்கவில்லை என தெரிகிறது. அதே நேரத்தில் கூட்டணி பேச்சையும் முறிக்கவில்லை. இரண்டு தரப்பிலும் ரகசிய பேச்சு தொடர்கிறது. தேமுதிக வைக்கும் கோரிக்கைகள் மூன்று கட்சிகள் தரப்பிலும் நிராகரிக்கப்படுவதால் கூட்டணியை இறுதி செய்ய முடியாமல் அக்கட்சி தலைமை திணறி வருகிறது. இந்நிலையில் விஜயகாந்த் சிகிச்சை முடித்து மார்ச் மாதம் சென்னை திரும்புவார் எனவும் அப்பொழுது கூட்டணி முடிவை அவர் வெளியிடுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் தேமுதிக சார்பில் கூறப்படுகிறது. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.